நேயர்கள் அனைவருக்கும் கெட்டிமேளம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கெட்டிமேளம் சீரியலில் நடந்த எதிர்பாராத சம்பவம், திருமணத்தில் நடந்த குழப்பம், இன்றைய அப்டேட். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஏழு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் ஒரு மணி நேரமான தொடர் கெட்டிமேளம். இந்த சீரியலில் கடந்த வெள்ளிக்கிழமை எபிசோடில் லட்சுமி மற்றும் வெற்றி என இருவரும் உறவினர் என்று தெரியாமலேயே நெருக்கமாகிய நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது சிவராமன் மற்றும் லட்சுமி என இருவரும் துளசியின் கல்யாணத்துக்காக எம்எல்ஏ வீட்டுக்கு பத்திரிகை வைக்க வருகின்றனர். எம்எல்ஏவும் அவரது அம்மாவும் இருவரையும் அவமானப்படுத்தி பேசுகின்றனர். ஆனால் எம்எல்ஏவின் மனைவி லட்சுமியுடன் அன்பாக பேசி காபி எடுத்து வரச் சொல்ல எம்எல்ஏ தடுத்து நிறுத்தி விடுகிறார். உங்க பொண்ணோட கல்யாணம் முறைப்படி நடக்கணும், என் பொண்ணு உங்க இஷ்டத்துக்கு கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணுவிக்கீங்களா என கோபப்படுகிறார். இதையெல்லாம் மீறி எம்எல்ஏ மனைவி லட்சுமியை அழைத்து ஒரு புடவையை கொடுத்து குங்குமத்தை கொடுத்து அனுப்புகிறாள். அடுத்ததாக சிவராமன் வேலை செய்யும் ஷோரூமுக்குள் வந்து மேனேஜர் உட்பட எல்லோருக்கும் பத்திரிகை வைக்கிறார். அப்போது மேனேஜர் சிவராமனை தனியாக கூப்பிட்டு கம்பெனியில் கிராஸ் கட்டிங் நடக்குது, இன்னும் ரெண்டு வருஷத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்களுக்கு எல்லாம் விஆர்எஸ் கொடுக்கிறோம் என்று சொல்கிறார்கள். மேலும் சிவராமனிடம் கையெழுத்து வாங்க சிவராமன் அதிர்ச்சி அடைகிறார். வெளியே காத்திருக்கும் லட்சுமியிடம் இந்த விஷயம் தெரியாமல் சமாளித்து எல்லோருக்கும் பத்திரிகை கொடுக்கிறார்கள். அதன் பிறகு ஸ்ரீகாந்த் வீட்டில் ராஜேஸ்வரி, நான் நினைச்ச மாதிரியே உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையப் போகிறது, தியாவுக்கு நல்ல அம்மா வரப்போறாங்க என்று சந்தோஷப்படுகிறாள். அடுத்ததாக இந்த பக்கம் துளசி குடும்பத்தினர் கல்யாணத்துக்கு தயாராக, மறுபக்கம் ஸ்ரீகாந்த் குடும்பத்தினர் கல்யாணத்துக்கு கிளம்புகின்றனர். அஞ்சலி துளசியிடம் போனை கொடுத்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போன் போட்டு எங்க வாரங்கன்னு விசாரி என சொல்கிறாள். துளசியும் ஸ்ரீகாந்துக்கு போன் போட்டு விசாரிக்க வந்துகிட்டே இருப்பதாக சொல்கிறான். மேலும் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு என சொல்கிறான். இன்னொரு பக்கம் வெற்றியும் அப்பாவுக்கு கட்சி தொண்டன் ஒருவன் போன் போட்டு எதிர்கட்சிக்காரர்கள் காசு கொடுத்து நம்ம ஆளுங்க எல்லாரையும் அவங்க பக்கம் இருக்கிறார்கள் என்று சொல்ல முன்னாள் எம்எல்ஏ வெற்றியை கூப்பிட்டு கொண்டு வேக வேகமாக காரில் வருகிறார். வெற்றி கார் ஓட்ட வேகமாக போடா என சொல்லிக்கொண்டே வருகிறார். மண்டபத்தில் கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் நடக்க இங்கே ஸ்ரீகாந்த் குடும்பத்தினர் காரில் வந்து கொண்டிருக்க திடீரென அவர்களது கார் மீது லாரி ஒன்று மோதிவிட்டு சென்று விடுகிறது. இதைத் தொடர்ந்து பின்னாடியே வந்த வெற்றியின் காரும் மோத பெரிய விபத்து ஏற்படுகிறது.
வெற்றி யாருக்கு என்ன ஆச்சு என பார்க்கச் செல்வதாக சொன்னதும் எம்எல்ஏ அவனை தடுத்து நிறுத்தி அழைத்து சென்று விடுகிறார். மேலும் தனது பிஏவிடம் நாங்க தான் இந்த விபத்து பண்ணதா தெரியக்கூடாது, நம்ம ஆளுங்க வேற யாரையாவது மாற்றிவிடு என்று சொல்லி சென்று விடுகிறார். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறியலாம். பூட்டிய ரூமுக்குள் மாட்டிய டீச்சர், கணவரின் திட்டம் பலிக்குமா ஜீ தமிழ் சீரியலில் என்று. கெட்டிமேளம் சீரியலில் வெள்ளிக்கிழமை எபிசோடில் மகேஷ் அஞ்சலி திருமணத்துக்காக எல்லோருக்கும் பத்திரிகை கொடுக்கும் வேலைகள் தொடங்கிய நிலையில் இன்று கவிதா எல்லாருக்கும் நேரில் போய் பத்திரிகை கொடுக்குறீங்களா, ஆனால் எங்கள் அம்மாவை கண்டுக்காம விட்டுட்டீங்க என்று லக்ஷ்மியிடம் கவலை கொள்கிறாள். கொஞ்ச நேரத்தில் கவிதாவின் அம்மா வீட்டுக்கு வருகிறாள். உன் மாமியார் தான் என்னை நேரில் சந்தித்து புடவையெல்லாம் எடுத்து கொடுத்து கல்யாணத்துக்கு அழைத்ததாக சொல்ல கவிதாவுக்கு லட்சுமியின் மீதான மரியாதை அதிகமாகிறது. அடுத்ததாக எல்லோரும் மண்டபத்துக்கு வந்து விடுகின்றனர். அஞ்சலியின் தோழிகள் வர கவின் குறித்து விசாரிக்க கவின் எங்களது போனையும் எடுக்கவில்லை, காலேஜுக்கும் வரவில்லை என சொல்கின்றனர். பிறகு தீபா அம்மாவுக்கு போன் போட்டு எங்கே இருக்க என்று விசாரிக்க உங்க அப்பா மீட்டிங் போய் இருக்காரு, வந்துடுறேன் என்று சொல்கிறாள். பிறகு வெற்றி பெற உங்க அக்காவோட நாத்தனாருக்கு கல்யாணம், என்ன மண்டபத்தில் விடுறியா என்று கேட்க வெற்றி கோபப்படுகிறான். பிறகு வெற்றியின் அம்மா ஆட்டோவில் கிளம்பி கல்யாணத்துக்கு வருகிறாள். வெற்றி கோபமாக இருக்கும் விஷயத்தை சொல்ல தீபா அப்பா மனசு மாறியது போல வெற்றியும் ஒரு நாள் மனசு மாறுவான் என சொல்கிறாள். மகேஷ் மண்டபத்துக்கு வர அவனை ஆராத்தி எடுத்து வரவேற்கின்றனர். அதைத் தொடர்ந்து அஞ்சலிக்கு நலங்கு வைக்கும் நிகழ்வுகள் நடக்கிறது. கவிதாவின் அம்மா மற்றும் தீபாவின் அம்மா என இருவரும் சந்தித்து கொண்டு நண்பர்களாகின்றனர். கவிதாவின் அம்மா உனக்கு இப்படி நலங்கு வச்சு எல்லாம் பண்ணணும் என்று ஆசைப்பட்டதாக வருந்துகிறாள். பிறகு அஞ்சலி கவினை திட்டி வாய்ஸ் மெசேஜ் அனுப்ப அதை கேட்ட கவின் வருத்தப்படுகிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது பார்க்கலாம். இவ்வாறாக கெட்டிமேளம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.